வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான தகவல். நமக்கு அதாவது குவைத் ரிலேட்டட் கிடையாது, ஊர்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, நமக்கு தலைக்கு மேல வெள்ளம் போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ இருந்துட்டு இருக்கோம். அதாவது சோசியல் மீடியாவில எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் மக்கள் வந்து அதுல அப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத கூட தெரியாம இருக்கிறாங்க. நிறைய பேர்ட்ட நான் கேட்ட வரைக்கும் அப்படியா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த விஷயம் இருந்துட்டு இருக்கு. SIR SIR அப்படின்னா என்ன, இது எதுக்காக, இங்க இருக்கிற நாம என்ன பண்ணணும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாட்டுல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் வர இருக்கு. இது எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த தேர்தலுக்காக வேண்டி பாத்தீங்கன்னா புதிய அந்த வாக்காளர் பட்டியலை வரைவு திருத்தம் கொண்டு வர்றாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் SIR அப்படின்னு ஷார்ட்டா வச்சிருக்காங்க. இந்த SIR எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது போன தேர்தலில் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க, இந்த தேர்தலில் அடுத்த வரக்கூடிய தேர்தலில் வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, இறந்திருப்பாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறி இருப்பாங்க, ஏதாவது கரெக்ஷன் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அதை திருத்துறதுக்காகவும், ஒரே பேர்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு ஓட்டர் ஐடியில வந்து ரெண்டு இடங்கள்ல மூணு இடங்கள்ல அவங்களுடைய பேர் ரிப்பீட் ஆயிட்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்றதுக்காக தான் இந்த SIR கொண்டு வந்தாங்க. இந்த SIR பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டுல தொடங்கிட்டாங்க. சரியா ஒரு மாசத்துக்கு, அதாவது நேற்றைய தினம் நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இந்த வாக்காளர் திருத்தம் வந்து சரிபார்க்கக்கூடிய இந்த கணக்கீடு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பிஎல்ஓ ஆபீசர், அதாவது பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்கள் வந்து வீடு வீடாக வருவாங்க. வந்துட்டு அவருக்கு உண்டான ஃபார்மை கொண்டு வந்து ஆல்ரெடி அதுல புக்கா இருக்கும், அந்த ப்ரீ புக்கிங் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அந்த புக் ஃபார்மை கொண்டு வந்து நம்மளுடைய கல நம்மளுடைய தகவல்களை சேகரிச்சு அதை சரி பார்ப்பாங்க. இந்த SIR அப்படின்றது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்துல வந்து இந்த SIR கடைசியா பண்ணது. அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இந்த SIR கொண்டு வந்திருக்காங்க. பீகார்ல வந்து வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதுல கிட்டத்தட்ட அந்த இது மாதிரி SIR பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டு லட்சத்துக்கும் அதிகமான நபர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு.
இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடந்துடக்கூடாது. இந்த அறுபத்தெட்டு லட்சத்துல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஓட்டரா இருக்கக்கூடியவங்க, வாக்காளரா இருக்கக்கூடிய நபர்களையுமே வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப அதெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணி திரும்ப ஒரு இருபது லட்சம் பேரை வந்து அதுல சேர்த்ததாகவும் தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியாக திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுதான் இங்க தமிழ்நாட்டுல இப்ப எஸ்ஐஆர் கொண்டு வர்றாங்க. ஆனா இதே மாதிரி அந்த அறுபத்தெட்டு லட்சம் பேரை நீக்குனது மாதிரி இவங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல பேர்களை, பல லட்சம் பேர்களை வந்து பல ஆயிரம் பேர்களை வந்து இந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக தான் பல கட்சிகள் வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து இன்னைக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமா வந்து இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு பூத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு தொகுதியில வந்து நமக்கு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பேர் வந்து நம்ம இங்க இருக்கு. ஆனா இன்னொரு நம்ம வந்து வேற இடத்துக்கு போயிட்டோம் போயிட்டோம் அப்படின்னா அங்கேயுமே வந்து நமக்கு பேர் வந்திருக்கும். இப்ப ரெண்டு இடத்துல இருக்கும்போது அதெல்லாம் ஒரு இடத்துல ஆக்கணும் அப்படின்றதுதான் இது. சோ அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு இடத்துல இங்க மட்டும் இருக்கு அப்படின்னாலும் இன்னொரு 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 இடத்துல போயிட்டு நம்ம குடியேறி அங்க இருந்துட்டு இருக்கோம், இன்னொரு மாநிலத்திலயோ இன்னொரு இடத்துலயோ. அங்க இருக்கும்போது நம்ம அங்க ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இங்க வர்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த எஸ்ஐஆர் மூலமா பாத்தீங்கன்னா வேறு மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து இருந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் இது வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து இங்கேயே தமிழ்நாட்டிலேயே அவங்களோட இதை வந்து மாத்திக்கிறதுக்கும் அந்த எஸ்ஐஆர்ல இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி வட மாநிலத்தவர்கள் எத்தனையோ லட்சம் பேர் வந்து இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்குமே வந்து இங்க வாக்காளர்களா ஆயிட்டாங்க அப்படின்னா இங்க உள்ள அரசியல் களத்தை, இங்க உள்ள அரசியல்களை வந்து அங்க வட மாநிலத்தவர்கள் வந்து நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிரும், வடக்கன்ஸ் கையில போயிரும் அப்படின்ற ஒரு இதை வச்சுதான் இந்த எஸ்ஐஆர் தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே அது நேற்றையிலேருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ எஸ்ஐஆர் வந்து வீடு வீடா வந்து இந்த முப்பது நாள்ல, இந்த ஒரு மாசத்துல வந்து வீடு வீடா வந்து இந்த பிஎல்ஓ வந்து வருவாங்க, பூத் லெவல் ஆபீசர்கள். அதோட பாத்தீங்கன்னா பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட், ஒவ்வொரு கட்சியில இருந்தும் அந்த ஒவ்வொரு பூத்துக்கு ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, அந்த ஏஜென்ட்டுகளுமே வந்து வருவாங்க கூடவே உதவிக்காக வேண்டி. ஸோ அவங்க வீடு வீடா இந்த மாதிரி வரும்போது பாத்தீங்கன்னா நாம அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான ஸ்க்ரீன்ல நான் காமிக்கிற இந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் தான் கொண்டு வருவாங்க. அந்த ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா உங்க பேரு, உங்க இது வந்து எல்லாமே அதுல பிரிண்ட் ஆகி வரும். உங்களுடைய பழைய போட்டோஸும் அதுல இருக்கும். உங்களுடைய ஓட்டர் ஐடி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் ஐடியில இருக்கக்கூடிய தகவல்களை தான் அதுல கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் சரியா ஃபில் பண்ணிட்டு
அதில் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய date of birth, Aadhaar number தேவைன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். மொபைல் நம்பரு, ஃபாதர் அல்லது கார்டியன் பேர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அப்படியே கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் மதர் நேமு, அம்மாவுடைய பேர், அவங்களுடைய ஆதார் அந்த ஓட்டர் ஐடியுடைய நம்பரு, ஸ்பௌஸ் ஒய்ஃபுடைய பேர் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு.
அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா details of the elector the electoral roll the last S I R. அதாவது கடைசியாக எஸ்ஐஆர் சொன்னால ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் பண்ணாங்கல்ல, அந்த எஸ்ஐஆரில் உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன மாதிரியான இது கொடுத்துருந்துச்சோ அதே அப்படியே கொடுக்கணும். அதே அந்த பார்ட் நம்பரு, எஸ்ஆர் நம்பர் இதெல்லாம் அந்த இதில் இருக்கும்ல, அதைப்படி அப்படியே கொடுக்கணும். அதில் இல்லை அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வாக்காளர் ஆனீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் பேரண்ட்ஸ் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட இதை வந்து இந்த ரைட் சைடில் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் கீழே வந்து உங்கள் கையெழுத்து அல்லது உங்களுடைய அந்த கைரேகை வைக்கலாம். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம இதெல்லாத்தையும் ஃபில் பண்ணி நம்ம இங்கே வெளிநாட்டில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம உறவினர்களே வந்து அந்த இடத்துல நமக்காக வேண்டி அந்த இடத்துல சைன் போட்டு இது பண்ணலாம். ஸோ அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க பயப்பட தேவையில்லை.
இதுல என்ன ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ரெண்டாயிரத்தி நாலுல அந்த எடுத்த எஸ்ஐஆர்ல வந்து உங்களுடைய வாக்காளர் பட்டியல், அந்த வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா போதும். இல்லை அப்படின்னாக்க உங்க பேரண்ட்ஸ், உங்க உறவினர்கள் லிஸ்ட் வந்து அவங்க பேர் வந்து அந்த லிஸ்ட்ல இருந்திருக்கணும், அப்பவும் பிரச்சனை இல்லை. இதுலயுமே அதுல எல்லாம் உங்க உங்க பேரும் இல்ல, உங்க உறவினர்கள் பேரும் இல்ல அப்படின்ற பட்சத்துல உங்களை இந்த இதுல இருந்தே நீக்கிடுவாங்க. அப்ப நீக்கிட்டாங்க, இந்த மாதிரி நீக்கிடுறாங்க அப்படின்ற பட்சத்துல வேற ஏதாவது பிரச்சனைகள்னாலையும் உங்களை வந்து இப்ப பேர்ல நீக்கிடுறாங்க அப்படின்னா கூட இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க. அதாவது அவங்க பிறந்த தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவர்கள் வந்து அவங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடத்துக்கான ப்ரூஃபை நிரூபிக்கணும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்க அதே மாதிரி தேதி, பிறந்த தேதி, பிறந்த இடம், அதே மாதிரி பேரண்ட்ஸ் பிறந்த தேதி, பிறந்த இடத்தையும் நிரூபிக்கக்கூடிய வகையிலான அந்த ஆவணங்களை நம்ம வந்து சமர்ப்பிக்கணும். அவங்க கிட்ட அவங்ககிட்ட வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அது என்னென்ன ஆவணங்கள் இதுல எலிஜிபிள் ஆகும்னா ஒரு பதிமூணு ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பதிமூணு ஆவணங்கள்ல எது வேணாலும் நீங்க வந்து அவங்கள்ட்ட நம்ம டாக்குமெண்டா சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணி திரும்ப கரெக்ஷன் பண்ணி அதுல சேர்த்துக்கலாம்.
அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் அடையாள அட்டை அல்லது ஓய்வூதிய ஆணை, அரசாங்கம் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது ஆவணம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட அந்த எல்ஐசி இந்த மாதிரி பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது, பிறப்பு சான்றிதழ், கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டு, பள்ளி அல்லது கல்வி சான்றிதழ், நிரந்தர இருப்பிடச் சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கப்பட்ட சான்று, ஆதார் அட்டை.
இந்த இது பாத்தீங்கன்னா நவம்பர் இந்த நாலாம் தேதி நேரத்திலிருந்து தொடங்கி டிசம்பர் நாலு வரைக்கும் தான் இந்த இது வந்து இந்த இது ஃபார்ம் ஃபில் பண்றது கொடுத்து கலெக்ஷன் பண்றாங்க. நம்மளோட டீட்டெயில்ஸை கலெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த கலெக்ஷன் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட்டா வெளியிடுவாங்க. அதுல ஏதாவது உங்க பேர் விடுபட்டு போச்சு அப்படின்னாக்க நம்ம திரும்ப வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்பதான் அந்த டாக்குமெண்ட் இதெல்லாம் சப்மிட், அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுத்து நம்ம சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அல்லாம நார்மலா அவங்க ஃபார்ம் இந்த இது கொண்டு வரும்போது நம்ம எந்த டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது தேவையில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து இந்த கரெக்ஷன் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம பேர் விடுபட்டு போய் கரெக்ஷன் பண்றது வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் பண்ண முடியும். இதோ அதுவும் அதுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா பிப்ரவரி ஏழாம் தேதி ஃபைனலா ஒரு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அதுதான் ஃபைனல். அந்த லிஸ்ட்ல நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஓட்டு போட முடியும். இல்லை அப்படின்னா ஓட்டுரிமை பறிக்கப்படும். நம்ம ஒரு இந்திய குடிமகன் அப்படின்ற ஒரு உரிமையை நம்ம இழந்துருவோம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு தகவல், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கவங்க நமக்கு ஊர்ல உள்ள விஷயம் நமக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். சரிங்க, இதெல்லாம் ஊர்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஃபார்ம் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் அதுல சைன் பண்ணணும். ஸோ வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆன்லைன்ல பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம திரும்ப அப்லோட் பண்ணி பண்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இது வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல. அது பார்த்த வரைக்கும் சிஸ்டத்துல இன்னும் கொண்டு வரல. ஆனா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுடைய ஓட்டர் ஐடி, நம்மளுடைய லிஸ்ட் வந்து நம்ம வாக்காளரா இருக்கிறோமா, நம்ம கார்டை இதுல இருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை நம்ம தேவைப்பட்டா நம்ம செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்றது அப்படின்னு நான் அடுத்த வீடியோல போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆன்லைன்ல இல்ல அப்படின்னா அப்ப நம்ம என்ன பண்றது வெளிநாட்டுல இருக்கிறவங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஊர்லயே உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க, உங்க ஒய்ஃபு, உங்க அம்மா அப்பா யாரா இருந்தாலும் சரி, அவங்களே வந்து நம்ம உறவினர் அப்படின்ற ரீதியில அவங்க அங்க வந்து அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சரியான முறையில கொடுத்து நம்ம போட்டோஸ் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களே வந்து அதுக்குண்டான இதை ஃபில் பண்ண முடியும், அது ஓகே பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு இது விஷயம் இருக்கிறதுனால இதை உங்க வீடுகளுக்கும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதுல சிக்கல்கள் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க, ஒரு ஊர்ல இருந்திருப்பீங்க, இன்னொரு ஊருக்கு மாறி போயிருப்பீங்க. அப்படின்றப்பதான் இந்த லிஸ்ட்ல ஏதாவது விடுபட்டு போயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஒரு ஊர்ல அந்த ஒரு ஊர்ல இருந்துட்டு ஒரு ஊர்ல இருப்பாங்க, இன்னொரு ஊர்ல தான் அந்த ஓட்டு போடுற டயத்துக்கு மட்டும் போயிட்டு கூட வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாம் அந்த தற்காலிகமா இருக்கக்கூடிய அந்த ஊர்ல வந்து அங்க அந்த இதை வந்து ஓட்டுற பேரை வந்து இங்க மாத்தணும். அந்த மாதிரி மாத்தாதவங்களுக்கும் பிரச்சனைகள் வர்றது வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே இந்த ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்ஷன் மூலமா வந்து மாத்திக்கலாம். சோ இதுதான் தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.